ஹலோ அண்ணே, மைக் செட் ஃபுல்லா வச்சிருங்க சவுண்ட்.
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
CK Karuppaiya CK ஐஸ்மின் கம்பெனி உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் Vellalur நாடு கருப்பையா தேவர் நினைவாக இளங்கோ தேவரவது கரண்ட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
we Malampatti அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு
பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
CK Karuppaiya ஐஸ்மின் கம்பெனி உரிமையாளர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Karuppaiya தேவர் நினைவாக இளங்கோ தேவர் அவரது கரண்ட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு
பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே ஆடுகின்ற வீரர்களுக்கு தனி சிறப்பு உண்டு. உலக புகழ் பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டில் 2023 ஆண்டுக்கான 4 சக்கர வாகனம் கார் பரிசினையும் 2024 ஆண்டிற்கான இரு சக்கர வாகனம் இரண்டாம் பரிசினையும் தட்டி சென்ற வீரர் அன்பு சகோதரர் பெத்தாம்பட்டி கூலவால் என்பவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் 09 என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சகோதரர் தமிழரசன் 09 உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதல் பரிசான 2023 ஆண்டிற்கான கார் பரிசினையும் 2024 ஆண்டிற்கான இரு சக்கர வாகனம் இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற வீரர் அன்பு சகோதரர் சின்னப்பட்டி தமிழரசன் 09 என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கீழச்சாக்குளம் C Karuppaiya CK ஐஸ்மின் கம்பெனி உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு we Malampatti Karuppaiya தேவர் நினைவாக இளங்கோ தேவர் அவரது கரண்ட் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நல்லா ஜோரா சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழச்சாக்குளம் கிருஷ்ணத்தேவர் நினைவாக கி மணிகண்டன் கி திருமுருகன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பும் பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் ராமநாதபுரம் மாவட்டத்திலே புண்ணிய பூமியாம் கீழச்சாக்குளம் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ நிறைகுலத்து ஐயனார் புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு மனித வெள்ளத்தில் பிறந்து மக்கள் வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகாய் நிறைந்து ஆறாய் விரிந்து பறந்து சிறந்த செம்மாங்கு படைத்து நிற்கும் தலைவர், இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழை போல் தலை நிமிர்ந்த தலைவர், மண்ணாலும் ஆசையின்றி மக்களுக்கு தொண்டு செய்ய பிறந்த தலைவர், தன் சொத்து பத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்த தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் உக்கிர பாண்டியர் மகனார் முத்துராமலிங்க தேவர் மகனாருடைய நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புடன் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சி கருப்பையா CK ஐஸ்மின் கம்பெனி உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வி மலம்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக இளங்கோ தேவர் அவரது கரண்ட் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்க ஜோரா விசாரிச்சு கைத்தட்டுங்கள், சீரியல்கள் சீரியல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு
பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோக்கமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோக்கமா, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா
காளையர்களா? சீட்டியடிகள் கைதட்டு, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு.